ஊடாக இது வட போச்சே நிகழ்ச்சியோடு.
ஆமா ஆமா லக்ஸி, அப்படியே ஒரு பையன் வந்து சொன்னானா, கெரட் நல்லா இல்லைன்னு சொன்னா கூடையில இருந்து தூக்கி போடுறா.
ஆஹா ஆஹா, கேரக்டர்
கேரக்டரே நல்லா இல்லைன்னு சொன்னா வச்சுக்காத,
கூடவே வச்சிருக்க கூட. ஆமாம் சொந்தங்களே, கேரக்டர் நல்லாண்டா டக்குன்னு தூக்கி போட்டுருங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரக்டர் நல்லா அப்படி இல்லைன்னு சொன்னா சத்தியமா கூடவே வச்சிருக்காதீங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை.
அது உங்களுக்கு தான் பிரச்சனை.
சட்ட சிக்கல்கள் ரேகா சொல்லக்கூடாது.
நம்ம இல்ல, நம்ம சொல்லக்கூடாது, நம்ம பேசவே கூடாது.
ஆமா ஆமா ஆமா. அதாவது இன்னொரு விஷயம், இந்த மதிப்பெண் என்று சொன்னா உடனே வந்து மதிப்பெண் என்று பேர் வைத்தாலே பெண்கள் தானா முதல் இடத்துல வராங்களாம். ஆனா வந்து இனி வந்து பேரை மாத்த சொல்லிருக்காங்க ஐயா.
ஆஹா, என்ன பேரு?
இனி மதிப்பையன் என்று வைங்க, மாற்றிட்டாருங்கள்.
ஐயோ,
மாணவர்கள் எல்லாம் முதல் இடத்துல வருவாங்க. இப்படிக்கு பேச்சிலேயே சமாளிக்கும் சங்கம் அப்படிதான் எங்களுடைய முகப்புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. நிறைய நிறைய சொந்தங்கள் நிறைய நிறைய விஷயங்கள் அப்படியே எங்களோட பகிர்ந்திருக்காங்க.
வா வா.
இன்னொரு விஷயம், விமானத்துல வந்து தமிழர்களுக்கு வந்து மது வழங்குவது நிறுத்தப்பட்டதுக்கான காரணம் தெரியுமா ரேகா?
ஆஹா, சொல்லுங்களேன்.
அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா மது அருந்திய பின்னர் அமெரிக்காக்காரன் கேட்கானாம் நான் புத்தகம் படிக்க போறேன் அப்படின்னு, சீனாக்காரன் கேட்கானாம் நான் பாட்டு கேட்க போறேன் அப்படின்னு, ஜப்பான்காரன் கேட்கானாம் நான் தூங்க போறேனா.
ஆ, நான்
ஆனா பாருங்க, இவங்க எல்லாம் படிக்க போறேன், சாப்பிட போறேன், தூங்க போறேன்னு மட்டும்தான் கேட்டாங்க. ஆனா நம்ம ஆட்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா ரேகா?
அப்படியா?
தம்பி நீ இதுவரை நீ ஓட்டுனது போதும், பிளைட்ட எழுந்திரு, இனி நான் ஓட்டுறேன் அப்படின்னு மாத்திட்டாங்களா. அப்படி இருக்காங்க நம்மட அறிவுசாலிகள்.
ஐயோ ஐயோ, இனி நம்ம தூங்கவே கூடாது.
இனி நாங்க தூங்கவே மாட்டோம். நிறைய நிறைய அப்படியே சொந்தங்கள் இன்னும் நதுஷன் அடைஞ்சிருக்காங்க. கல்யாணத்துல வந்து மச்சி அந்த ப்ளூ கலர் சுடிதார பாருடா அப்படின்னு சொன்னே பையன் சொல்லுவானா, டேய் மச்சி அதுவும் தங்கச்சிடா அப்படின்னு. சாரி மச்சி, அப்ப பக்கத்துல இருக்கிறது பிங்க் சுடிதார் அதுவும் தங்கச்சிடா, மறுபடியும் சாரி மச்சி அப்படின்னு சொன்னானா. அப்ப மேடையில நிக்குதே கிரீன் சுடிதார் அதுவும் தங்கச்சிடா. அடே உனக்கு மொத்தம் எத்தனை தங்கச்சிடா அப்படின்னு கேட்டோன்னே, he he இவ்வளவு நேரம் நான் தங்கச்சின்னு சொன்னது எனக்கு இல்ல மச்சி, உனக்கு மட்டும்தான் எல்லாருமே தங்கச்சி, எனக்கு எல்லாம் எல்லாருமே பொண்ணுங்க, அதாவது வந்து முறை பொண்ணுங்க அப்படின்னு சொன்னானா.
இங்க அப்படியே கேட்டுக்கொள்ளுங்க, தங்கச்சி வச்சு பாத்துறாதீங்க, சட்ட சிக்கல் வீட்டில்.
ஆமா ஆமா, இங்க ரேகா சட்ட சிக்கல்கள் எல்லாம் வந்துடும், நாங்க ஸ்டூடியோ விட்டு வெளியில போகணும். தொடர்ந்து வந்து நீங்க அட்டகாசமான வடபோச்சை நிகழ்ச்சியோடு தான் இவ்வளவு நேரமும் இணைஞ்சிருந்தீங்க.
நிச்சயமா.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகளை அட்டகாசமா உங்களை சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெற்று செல்லும் நாங்கள்
நான் உங்க குட்டி பொண்ணு ரேகா.
என்றும் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே லக்ஷயா. தொடர்ந்து முதல் தர வானொலி தாமரை வானொலி வழங்குகின்ற நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்க சொந்தங்களே. ரொம்ப நன்றி.
யாரா யாரா இவன் ஊற கேட்டா தெரியும். பாரா முன்ன வந்து நின்னு பாரா புரியும். கூரா நிக்கும் கத்தி கண்ணுக்குள்ள மேலேறும். தாறு மாறா கிள்ளி பேர கேட்டா அதிரும். வரலாமா வரலாமா பைரவா. வரலாம் வரலாமா வரலாமா பைரவா. மோதும் பாறை கூட மண்ணா மாறி போகட்டும். வாழத்தார போல ஒன்னா சேர்ந்து வாழட்டும். சீரும் கால இவன் கொம்பில் குத்தி சாய்க்கட்டும். ஊரும் பாசம் எல்லாம் நல்லா தலை தூக்கட்டும். வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா, வரலாம் வா பைரவா.
Pull up in the middle with a little bit of rage and a gas full of engine. Gotta put a cap on my angle, keep cool, gotta handle this whole situation. How the hell did I end up here? Third eye blind, I third I see clear. Money making machines corrupt and violent. Time for Thalapathy to break the silence. Self-interest of a few, only reason you and me go through what we go through. Divide and conquer, evil man's game. We don't wanna play, we don't wanna play. Choose to get by, do a bit for the main. I'm enlightenment, come my way. Shut down the system, make 'em all pay. Shut down the system, follow me, follow me.
வரலாம் வரலாம் வா, வரலாம் வா பைரவா. Yeah, yeah, yeah. வரலாம் வரலாம் வா, வரலாம் வா பைரவா. பாசத்துக்கே தத்து புள்ள தளபதிடா, நேசத்துக்கே என்றும் இவன் அதிபதிடா. ஹே, பாசத்துக்கே தத்து புள்ள தளபதிடா, நேசத்துக்கே என்றும் இவன் அதிபதிடா. ஹே, வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா.
My thirst for payback is about to be quenched. Flow free like water, Bruce Lee's revenge. Wolves in sheep clothing, see the fake posing, make 'em all disappear like 1,000.
வரலாம் வரலாம் வா, வரலாம் வரலாம் வா.